Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இது ரொம்ப சின்ன வீடியோ தான். நாங்கள் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிருந்தோம். நான் எப்போவுமே என்னோட பர்த்டேக்கு வருஷம் வருஷம் கண்டிப்பாக வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போய் அங்கே பெரிய லிங்கம் வந்து விநாயகர் பக்கத்துலேயே இருப்பார். அவர்கிட்ட மறக்காமல் அங்கேயே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் சிவபுராணம் படிக்காமல் வரவே மாட்டேன். ஆனால் இந்த முறை என்னாச்சுன்னா, நான் என்னோட பர்த்டேக்கு வந்து ஊருக்கு போனதுனால என்னால் அந்த கோவிலுக்கு போக முடியல. செப்டம்பர் மந்த்துக்குள்ளேயே எப்படியாச்சும் அந்த கோவிலுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு அந்த வெள்ளிக்கிழமை வரும் இல்லையா, அப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப நல்லாவே தரிசனம் பார்த்தாங்க. ரொம்ப நேரம் வந்து நான் சிவனப்பாவை பார்த்துட்டே இருந்தேன். அதே போல் அங்கே அம்மாவையும் ரொம்ப நல்லாவே பார்த்து ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தோம். அங்கே இருக்கிற விநாயகர் சிலையாகட்டும் முருகர் சிலையாகட்டும் ரொம்ப நேரம் தரிசனம் கிடைக்கிற அந்த வாய்ப்பு கிடைச்சிது. மயிலாப்பூர்னா சொல்லவே தேவையில்லைங்க. அங்கே வந்து கொலுக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து நிறைய இடத்துல நடக்கவே வழி இருக்காது. அந்த அளவுக்கு பக்கத்து பக்கத்து பக்கத்தில் வந்து கொலு பொம்மைகள் வச்சு கடைகள் நிறைய போட்டிருப்பாங்க. நீங்களே இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. எடுக்க எல்லா வீடியோலையும் வந்து நாங்கள் எந்த திசையில் திருப்பினாலும் கேமராவை கொலு விற்கிற வந்து கடைகள் தான் நிறைய இருந்தது. அங்கே போகிற அந்த பிளாட்ஃபார்ம் அந்த ஃபுல்லாகவே மறைஞ்சிட்டு ஃபுல்லாகவே வந்து கொலு பொம்மைகள் தான் வச்சுட்டு இருந்தாங்க. மொத்தமாக ஒரே இடத்துல வந்து கடவுளை எல்லா கடவுளையும் ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த வருஷத்துக்கான 2024க்கான நவராத்திரி எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா வர 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி 12ஆம் தேதி முடியுது. இந்த நவராத்திரியை 10 நாள் வந்து ரொம்ப சிறப்பாக நாம் கொண்டாடுவோம். நிறைய பேர் வீட்டில் கொலு வச்சு வழிபடுவோம். சில பேர் வந்து கொலு வைக்க மாட்டோம். மற்றவங்க வீட்டில் வந்து அந்த கொலு வைக்கிறத வந்து போய் பார்த்துட்டு வருவோம். அங்கே நிறைய பிரசாதங்கள்லாம் தருவாங்க. அங்கேயே பாடல்கள்லாம் பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வருவோம். எங்கள் வீட்லேயும் நாங்கள் இது வரைக்கும் கொலு வச்சது இல்லைங்க. ஆனால் வந்து கொலு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. புது வீடு கட்டணும் உடனே வந்து கொலு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கோம். ஆனால் மனசுக்குள்ளே நம்ம வீட்டில் கொலு வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன ஆசை இருக்கு இல்லையா, அந்த ஆசையினாலே நான் என்ன செஞ்சேன்னா என்னோட வீட்டில் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பொம்மைகள் வாங்கினேன். அதாவது கொலு பொம்மைகள் வாங்கினேன். அந்த கொலு பொம்மைகள் என்ன கடவுள் நான் வாங்கினேன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை அம்மன் இந்த 3 கொலு பொம்மைகள் வாங்கி என்னோட பூஜை ரூம்ல வந்து நான் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரேன். ஒரு சில நேரத்துல வந்து அந்த 10 நாளும் பூஜை செய்யற மாதிரி வரும். ஒரு சில நேரத்துல வந்து அந்த 3 நாள் மட்டும், இல்லைன்னா கடைசி 3 நாள் மட்டும் பூஜை செய்யற வர மாதிரி. ஏன்னா சில நாட்களில் வந்து பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்படும் இல்லையா, அதனால வந்து என்னோட அந்த பூஜை ரூமுக்கு போகிற அந்த நேரத்தை பொறுத்து நான் வந்து கொலு பொம்மைகள், அதாவது அந்த 3 தேவிகளையும் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரேன். நீங்களும் இதே போல் கூட 3 தேவிகளையும் மட்டும் வாங்கி நாம் வீட்டில் வழிபாடு சிறப்பாக எளிமையான முறையில் செய்யலாம். நிறைய பேர் வந்து வரலட்சுமி நோன்பை மிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த நவராத்திரியில் வர வெள்ளிக்கிழமையில நாம் வந்து வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை வந்து சிறப்பாக செய்யலாம். அதற்கான நேரமும் கூட நாம் எடுத்துக்கலாம். உங்களால் நிறைய படி, அதாவது 9 படி 5 படி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலைனாலும் இது போல் 3 தேவிகளை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களால் எவ்வளோ எளிமையாக செய்ய முடியுதோ இந்த நவராத்திரியை எளிமையாக வீட்லேயே நாம் செய்யலாம். நவராத்திரியோட கடைசி 3 நாள் இருக்கு இல்லையா, அதாவது 10, 11, 12, இந்த 3 நாட்கள் மட்டும் கூட நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை செய்யலாம். பூஜை செய்யலைன்னா மீன்ஸ் வந்து நிறைய அப்படியே பிரசாதம்லாம் செஞ்சு நிறைய பேரை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் பூஜை வந்து கிராண்டாக செய்யணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக உங்கள் வீட்லேயே வந்து ஒரு யாருக்குன்னா முடிஞ்சால் நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு, அந்த மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, முடிஞ்சால் ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்கி கொடுத்து மங்களகரமாக வந்து நாம் சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். 2 அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்கலாம். நெய்வேத்தியம் வந்து உங்களுக்கு என்ன முடியுதோ ஒரு சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா சுண்டல் இதெல்லாம் படைச்சி நாம் நவராத்திரியை ரொம்ப எளிமையான முறையில் செய்யலாம். குறிப்பாக வந்து நவராத்திரியில் வர வெள்ளிக்கிழமையில் யாரெல்லாம் வந்து வரலட்சுமி பூஜையை மிஸ் பண்ணீங்களோ இந்த நவராத்திரியை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. இந்த கோவிலில் வந்து நவராத்திரி கொலு பொம்மைகளெல்லாம் பார்த்த உடனே உங்ககிட்ட இந்த தகவலை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால தான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் எப்படியெல்லாம் எங்கள் வீட்டில் நவராத்திரி பூஜை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ உங்களால் பார்க்க முடியும்.
இந்த வீடியோ
உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.